தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, சென்னை டி நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் இரண்டாவது தளத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக அண்மை செய்தி வெளியாகியுள்ளது. சென்னை டி நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் இரண்டாவது தளத்தில் தீ விபத்தானது நிகழ்ந்துள்ளது. அடுக்குமாடி குடியிருப்பில் சிக்கியவர்களை மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாக அண்மை செய்தி வெளியாகியுள்ளது. இது தொடர்பான விவரங்களை நமது செய்தியாளர் சம்பத்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் சம்பத்குமார், டி நகரில் எங்கு இந்த நிகழ்வு நிகழ்ந்துள்ளது? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க சம்பத்குமார்.
வணக்கம் திவ்யா. சென்னை T Nagar பகுதிக்கு உட்பட்ட ராமச்சந்திரா சாலையில் அமைந்துள்ள தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் ஒன்றின் இரண்டாவது தளத்தில் தீ விபத்து என்பது ஏற்பட்டுள்ளது. சுமார் எட்டு முப்பது மணி அளவில் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. மங்கள வில்லா என்ற அபார்ட்மெண்டில் இந்த விபத்து என்பதும் ஏற்பட்டுள்ளது. மூன்று அடுக்குகள் கொண்ட இந்த அபார்ட்மெண்டின் இரண்டாவது தளத்தில் தற்பொழுது இந்த தீ விபத்தானது ஏற்பட்டிருப்பதாக முதற்கட்ட தகவல்கள் கிடைக்க கிடைக்கப்பெற்றுள்ளன. தீ விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய வீட்டினுள் இருந்தவர்கள் உள்ளே சிக்கியிருப்பதாகவும் முதற்கட்ட தகவல்கள் வெளியான நிலையில் தற்பொழுது அவர்கள் மீட்கப்பட்டு வரக்கூடிய காட்சி தான் நம்ம பார்த்து வருகிறோம். மேலும் இந்த அபார்ட்மெண்டில் மூன்றாவது தளத்தில் இருந்தவர்களும் மற்றவர்கள் மொட்டை மாடியில் தஞ்சம் அடைந்துள்ளனர். அவர்களை மீட்பதற்காக மூன்றுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் தற்பொழுது சம்பவ இடத்திற்கு விரைந்து முயற்சிகளை எடுத்து வருகிறார்கள். தற்போது அந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய அபார்ட்மெண்ட் பால்கனியின் கம்பிகளை உடைத்து தீயணைப்பு வீரர்கள் உள்ளே சென்று உள்ளே சிக்கியிருப்பவர்களையும் மீட்கக்கூடிய காட்சிகளும் பார்க்க முடிகிறது. சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்க போராட போராட வரக்கூடிய காட்சியும் நாம் பார்த்து வருகிறோம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு துறையினர் அனைத்து முயற்சிகளும் எடுத்து வருகிறார்கள். தேனாம்பேட்டை, எழும்பூர், வடபழனி உள்ளிட்ட தீயணைப்பு நிலையங்களிலிருந்து அடுத்தடுத்த தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வரக்கூடியதை பார்க்க முடிகிறது. கூடுதலாக தண்ணீர் டேங்கர்ல மூலமாகவும் தண்ணீர்கள் கொண்டு வரப்பட்டு தீயை அணைக்கக்கூடிய பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய அண்மை தகவலின்படி அந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய வீட்டில் இருந்த அனைவரும் பால்கனி மூலமாக மேல் தளத்திற்கு சென்றிருப்பதாகவும் கீழே வரக்கூடிய வழி முழுவதும் புகை சூழ்ந்துள்ளதால் அவர்கள் தற்பொழுது கீழே வர முடியாத ஒரு சூழலில் தீயணைப்பு வீரர்கள் மாடியின் மூலமாக ஸ்கை லைன் எனப்படும் அந்த அதிநவீன தீயணைப்பு வாகனத்தின் மூலம் மேலே சென்று அவர்களை மீட்கக்கூடிய காட்சியும் நம்மால் பார்க்க முடிகிறது. சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் களத்தில் தற்பொழுது சிக்கியிருப்பவர்களை மீட்கக்கூடியதும் சென்னையின் பிரதான பகுதியில் பிரதான பகுதியான தியாகராய நகர் பகுதிக்கு அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் இந்த பகுதியில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திவ்யா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சம்பத்குமார்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.